செந்தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சாயங்காலம் கிட்டத்தட்ட மாலை நேரத்தில் ஒரு அதிர்ச்சியான தகவல். அரசியலில் இது மாதிரி நடக்குமா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்காத ஒன்று நடந்திருக்கு. ஐயா nanjil sambath அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைச்சிக்கிட்டாருங்க. ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, இவர் போகாத கட்சியும் இல்லை, இவர் பார்க்காத அரசியல் தலைவரும் இல்லை. இவர் பார்க்குறவெல்லாம் புகழ்ந்து தள்ளுவார், அவர் இருக்கிற இடம் தான் எனக்கு பெருமையாக சொல்லுவார். இதுதான் வந்து ஐயா நாஞ்சில் சம்பத்தோட நிலைப்பாடு. இந்த நேரத்தில் வந்து விஜய் அவர்களை தனியாக சந்தித்து தன்னை இந்த தமிழக வெற்றி கழகத்தில் இணைச்சிக்கிட்டு ட்விட்டரில் பதிவும் போட்டிருக்காருங்க. இதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக வெற்றி கழகத்தில் தம்பி விஜய் முன்னால் என்னை இணைத்து கொண்டேன். நான் அப்போது விஜய் அவர்கள், அண்ணா நான் உங்கள் ஃபேன் தெரியுமா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் நம்ப முடியுதாங்க? விஜய் வந்து நாஞ்சில் சம்பத்துலாம் ஃபேனாக இருக்காருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அட போங்க, அச்சு தூள் கலப்பறப்பில். இதே வந்து தமிழக வெற்றி கழகத்தை நாடு முழுக்கவும் கொண்டு சேர்க்கும் பணியில் நான் என்னை முழுக்க முழுக்க ஈடுபடுத்திக் கொள்வேன், வெற்றி நமதேன்னு அதில் பதிவு விட்டுருக்காருங்க. இதுக்கு அண்ணன் சாட்டை அவர்கள் திரும்பி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன தகவல்னு. இந்த மாதிரி ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டிருக்காருங்க. வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கும் ஒருவர் பக்கா மாஸ் கட்சியில் இணைந்திருக்கிறார். எல்லா குப்பைகளையும் கூட்டி வைங்க, நாங்கள் போகி கொண்டாட வசதியாக இருக்கோம்னு அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் தன்னோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க. இதில் வந்து இவருக்கு தன்னை வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைச்சதுக்கு அப்புறம் ஒரு மக்கள் சந்திப்பையும், அதாவது செய்தியாளர் சந்திப்பையும் நிகழ்த்திருக்காரு. அதில் வந்து இவர் போயிட்டு விஜய் கிட்ட கலந்து உரையாடினதாகவும், விஜய் வந்து திருப்பரங்குன்றம் சம்பவம் பற்றி வாய் திறக்காமல் இருக்கிறது ஒரு வகை நல்லது அப்படின்னு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்காருங்க. திருப்பரங்குன்ற சம்பவத்தை பற்றி எங்களுக்கு குமரன் எங்களுக்கு என்ன சொல்வார், ஒரு கலவர அரசியலுக்கு கைகால முளைக்க வைக்க முடியுமா என யோசிக்கிறார்கள். இதற்கு இதில் ஒரு தரப்பு ஆதரவாகவோ எதிராகவோ கருத்து சொல்லாமல் இருப்பது விஜய்க்கு நல்லதுன்னு nanjil sambath ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காருங்க. இதை வேற பிஜேபியில் ஏன் நீங்கள் எதிர்க்கிறீங்களே, ஒருவேளை பிஜேபி கூட்டணி வச்சிருக்கீங்களா, பிஜேபி எதிர்க்காமல் இருக்கீங்களே, கூட்டணி வச்சிருக்கீங்களான்ட்டு அவர் டேரெக்டாக விஜய் கிட்டே கேட்டிருக்காப்புல. அதுக்கு விஜய் வந்து என்ன சொல்லிருக்காருன்னா, நம்ம வந்து இப்போதைக்கு ஆளுங்கட்சி மட்டும் எதிர்க்கிறோம், பிஜேபி வந்து அப்புறமா பார்த்துக்கலாம், ஏன்னா அது வந்து வேற இல்லை, பிஜேபி அப்புறம் பார்த்துங்க. ஏன்னா வந்து இவங்க வந்து இப்போதைக்கு பாசிசம் பண்ணல, பாயசம் மட்டும் தான் குடிச்சுன்னு பாசிசத்துக்கு அப்புறம் தான் போவாங்க அப்படின்றத வந்து அவர் சொன்னதாகவும் இவர் அந்த தகவலை போட்டிருக்காருங்க. திரு nanjil sambath அவர்களுக்கு ஒரே ஒரு பழக்கம் தாங்க இருக்கு, வாயை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கும் ஒரு பிழைப்புவாதி தான் வந்து nanjil sambath அவர்கள். தொடர்ச்சியாக வந்து கட்சி விட்டு கட்சி தாவறது, மரம் விட்டு மரம் தாவற மாதிரி இப்போ இந்த அணில் கூட்டத்துலேயும் ஒரு தாவி இருக்காருங்க. அணில் கூட்டத்துக்கு வேகமாக திராவிட கூட்டத்திலும் தாவி தன்னை ஒரு அணிலாக இணைத்து கொண்ட ஐயா nanjil sambath அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அணில்கள் கொஞ்சம் கொறிச்சி போடும், சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த சம்பவத்தை மக்களாகிய நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பத்தியில் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டால் தான் மக்களுக்கு போய் நிறைய அரசியல் பற்றிய தெளிவு கிடைக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நமது சின்னம் விவசாயி.